Welcome to Imayam Pushpa samayal. இஞ்சி ஊறுகாய் செய்யலாங்க. முத்தாத குருத்து இஞ்சியாக இருக்கணும். குருத்துனா நார் இல்லாத சத உள்ள இஞ்சியாக இருக்கணும். இந்த இஞ்சி எடுத்துகிட்டு ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இது தோலெல்லாம் எடுத்துகிட்டு அலசிட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுது. அரை ஸ்பூனு கடுகல்ப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுதுங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கோமே, இதை சேர்த்துக்கலாம். இதுமாரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும் இஞ்சியை. இப்போ இஞ்சியை வந்து கடுகலப்பில் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே இஞ்சி நல்லா வதங்கிட்டேங்க. இரநூறு கிராம் இஞ்சிக்கு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இதுமாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இதில் இஞ்சிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த புளி தண்ணியிலே சேர்த்துக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. புளியை இது மாதிரி திக்காக கரைச்சிக்கணும். புளிக்கு பதில் எலுமிச்சை பழம் கூட போட்டுக்கலாம். இரநூறு கிராம் இஞ்சிக்கு ஒரு லெமன் ஊற்றிக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இருக்கும் ஊறுகாய். இப்போ புளி தண்ணியை இஞ்சியில் ஊற்றிக்கிறேன். புளி தண்ணியெல்லாம் இஞ்சியில் நல்லா செட் ஆகிடுதுங்க. எண்ணெய் மட்டும்தான் பிரிஞ்சு வந்துருக்குது. இப்போ இறக்கிடலாங்க. நல்ல அருமையான இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.